இன்னைக்கு இருக்கிற குழப்பவாதிகளுக்கும் அன்னைக்கு இருந்த ஹவாரிஜிகளுக்கும் இடையில பெரிய ஒற்றுமை இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இந்த குழப்பவாதிகள் அதை மறுக்கவும் செய்யறாங்க. இதோடைய உண்மை நிலை என்ன? உண்மையிலேயே இவர்களுக்கு இடையில் கொள்கை ஒற்றுமை இருக்கிறதா? இருந்தால் அது என்ன விஷயத்துலன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா ஒத்துமை இருக்குது. இவர்களை நவீன ஹவாரிஜுகள் என்று சொன்னா கூட தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு ஹவாரிஜுகளுடைய கொள்கைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழப்பவாதிகளுடைய கொள்கைக்கும் ஒத்துமை இருக்குது. பழைய மருந்து புதிய குப்பியிலேன்னு சொல்ற மாதிரி அன்னைக்கு ஹவாரிஜுகள் எந்த கொள்கையை கொண்டு வந்தாங்களோ அதே கொள்கையையும் செயல்பாடையும் தான் இன்னைக்கு இவங்க உம்மத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறாங்க. இவர்களுடைய இயக்கத்தின் பெயர்ல செய்யறாங்கன்னு மட்டும். அதனாலதான் பழைய மருந்து புதிய குப்பியிலன்னு சொல்றோம். அது என்ன ஒத்துமை ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அந்த ஹவாரிஜுகளுடைய செயல்பாடுகளும் குழப்பங்களும் என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பின்னால் நாயகம் முன்னறிவித்தபடியே பெரும் குழப்பங்களும் குழப்பவாதிகளும் கொள்கை மாறுபாடுகளும் இஸ்லாமில உண்டாச்சு. அதில் முதன்மையாக வந்தவர்கள் தான் இவர்கள் ஹவாரிஜுகள். துல் ஹுவைசரா என்ற ஒரு அயோக்கியன் தான் இதற்கு தலைமை தாங்கினான். இந்த துல் ஹுவைசராவை பத்தி ஒரு நிகழ்வு புகாரி கிதாபில வரும். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரிப்போர்ட் செய்கிற புகாரியில் இடம்பெற்ற அந்த ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர் முடிந்து கனிமத்து பொருட்களை பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அப்பதான் இவன் வருவான். அந்த வாசகம் கூட அதாஹு துல் ஹுவைசரா வஹுவ ரஜுலும் மின் பனி தமீம் அப்படின்னு வரும். பனு தமீமை சார்ந்த துல் ஹுவைசரா என்ற மனிதர் வந்தார். வந்துட்டு இவன் செஞ்ச அயோக்கியத்தனம் என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்த்து இதில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னான். அப்ப நாயகம் அதற்கு அருமையான ஒரு பதில சொன்னாங்க. ஒமை யஅதிலு இதா லம் அஅதில், நான் நீதம் செலுத்தாவிட்டால் உலகத்தில் வேற யாருதான் நீதத்தை செலுத்த போகிறார் என்று. அந்த நிகழ்வுல பங்கு கொண்டவன் தான் இவன் துல் ஹுவைசரா. இவன் தான் பிற்காலத்துல, சரியாக சொல்வதாக இருந்தால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தின் கடைசியில உம்மத்துல பெரிய ஒரு ஃபித்னாவையும் குழப்பத்தை ஏற்படுத்தி அதில் சிக்கி கொண்டவர்கள் தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் என்பதாக கூட தாரீகள்ல இருக்குது. அதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்துல தான் ஒரு இயக்கத்தை உண்டாக்கினா பெருமளவு கூட்டத்தார்கள் இவனுக்கு பின்னால் திரண்டார்கள். இப்ப முன் சொன்ன ஹதீஸ்ல இவன் இந்த மாதிரி ஒரு வார்த்தை நாயகத்தினுடைய முகத்தை பார்த்து சொன்ன உடனேயே உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வந்து அவனுடைய தலையை வெட்டி விடவா அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்பாங்க. அப்ப நாயகம் தடுத்து விட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஃபஇன்ன லஹு ஒரு பெரும் கூட்டம் இவனுக்கு பின்னால் வர இருக்குகிறது அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை நாயகம் செய்வாங்க. அந்த பெரும் கூட்டம் அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் வழி தவறி இவனுக்கு பின்னால் சென்றது. அவர்கள் வழிகட்டவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவர்களை பற்றி ஹும் ஷிராரு ஹல்கில்லா, அல்லாஹுடைய படைப்பிலேயே மிக மோசமானவர்கள் இவர்கள் என்பதாக புகாரில் இடம்பெற்ற இன்னொரு ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இவங்க கொண்டு வந்த கொள்கை என்ன, வழிகட்ட செயல்பாடுகளும் நம்பிக்கைகளும் என்ன அப்படின்னு பார்த்தா பலது இருக்குகிறது. அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்திற்கு எதிரான பல தீய கொள்கைகளும் இவர்களிடத்தில் இருந்தாலும் கூட அதில் மிக முக்கியமானது தக்ஃபீருல் முஸ்லிமீன், உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் காஃபிர்களாக ஆக்குகிற ஒரு செயல்பாடு. அவ்வாறு முஸ்லிம்களை காஃபிராக்குவதற்கு ஆதாரமாக குர்ஆன் ஆயத்துகளை இவங்க ஓதுவாங்க, ஹதீசுகளை இவங்க சொல்லுவாங்க. அந்த குர்ஆன் ஆயத்தும் ஹதீஸும் உண்மையான காஃபிர்கள் விஷயத்தில் அல்லாஹ் இறக்கி கொடுத்தது. அதைத்தான் முஸ்லிம்கள் மீது இவங்க ஓதி காட்டுவாங்க. இதை விளக்கமா புகாரியில இன்னொரு ஹதீஸ்ல சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. பாத்தீங்களா, இந்த ஹதீஸ்ல தான் ஷிராரு ஹல்கில்லா, இவர்கள் அல்லாஹுடைய படைப்பிலே மிக மோசமானவர்கள் அப்படின்னு வந்திருக்கு. பாருங்க, இவங்களுடைய தன்மையை சொல்றாங்க. இன்தலகு இலா ஆயாத்தின் நஸலத் அலல் குஃபார், காஃபிர்கள் மீது இறங்கிய வசனங்களை ஃபஜஅலுஹா அலல் முஃமினீன், முஃமினீன்கள் மீது ஓதி காட்டி முஃமின்களை காஃபிராக்குவாங்க. தெளிவா சொல்வதாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸிற்கு விளக்கம் சொல்வதற்கு தகுதி பெற்ற அந்த மகத்துவமிக்க கூட்டத்தார்கள் இவர்கள் குர்ஆன் ஹதீஸிற்கு ஒரு விளக்கம் சொல்லி இருக்கும். அந்த விளக்கத்தின்படி உலக முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டு வருவார்கள். இப்போ இவனுங்க என்ன செய்வாங்க, இந்த ஹவாரிஜிகள் அந்த விளக்கத்தை எல்லாம் புறக்கணித்து இவர்களாக குர்ஆன் ஹதீஸை நெருங்கி இவங்களுக்கு தோன்றியதை போன்று ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. அப்போ முன் சொன்ன விளக்கம் உண்மையான விளக்கத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் தற்பொழுது இவர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்த விளக்கத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்க என்னப்படி? அப்ப இவங்க கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் காஃபிர்களாக முத்திரை குத்தி அதற்கு ஆதாரமாக அன்றைய காலத்து காஃபிர்கள் மீது இறங்கிய வசனத்தை ஓதி காட்டுவார்கள். இதைத்தான் அப்படியே இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வஹாபிகளும் குழப்பவாதிகளும் நவீனவாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நாம சொல்றோம், இன்றைய காலத்து குழப்பவாதிகள் அவர்கள் நவீன ஹவாரிஜிகள், ஷிராரு ஹல்கில்லா, அல்லாஹுடைய படைப்பில் மிக மோசமானவர்கள்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.